இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கடையோட ஓனர் ஆம்பளைங்க கிட்ட என்றால் வந்து பிஸ்னஸ் பேசுகிறது ஈஸி, பொம்பளைங்க கிட்ட எப்படி பிஸ்னஸ் பேசுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு வந்து செல்வி, அதென்னம்மா சரிதான், பொம்பளைங்க கிட்ட சமைச்சு கொடு என்று பேசியே பழகிருப்பீங்க என்கிறார். மேலும் அதுதான் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பேசுகிறது வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா வந்து ஓனரை பார்த்து நீங்கள் ஆம்பளைங்களுக்கே வந்து கடையை கொடுங்க என்று சொல்கிறார். பிறகு செல்வி பாக்கியாவை பார்த்து அந்த ஓனருக்கு வந்து பொண்டாட்டி இருந்தால் ரொம்ப பாவம், அவங்கள வந்து இந்த ஓனர் எதுவுமே செய்ய விட மாட்டார் என்று சொல்கிறார். மேலும் செல்வி தான் இரவு முழுக்க பாக்கியாவை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருந்ததாக சொல்கிறார். அதை கேட்ட வந்து பாக்கியா என்ன நினைச்சு ஒன்றும் கவலைப்படாமல் நீ சந்தோஷமா இருன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து பாக்கியா கடை பார்க்குற விஷயம் வீட்டை இருக்கிற யாருக்குமே தெரியாதுன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா வேற ஒரு கடையை பார்த்து வாங்குகிறார். மேலும் பாக்கியா செல்வியை பார்த்து என்ற புது முயற்சியில நீ கூடவே இருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா வீட்டை இருக்கிற எல்லார்டையும் மறுபடியும் வந்து ரெஸ்டாரண்ட் திறக்க போறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு கேட்கிறார். பிறகு ஈஸ்வரி கையில வந்து கொஞ்சம் பணம் வந்தா தானே மறுபடியும் தொடங்கிட்டியா என்று கேட்கிறார். அதை தொடர்ந்து ஈஸ்வரி இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் வந்து உனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.